இந்த புதுக்கடை நீதிமன்றம் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு பாதாள உலக கும்பல் தலைவர் Ganemulla Sanjeewaவை கொலை செய்தார் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் சமிந்து தில்ஷா வெளிநாட்டிலிருந்து கொலையை திட்டமிட்ட கொமாண்டோ சலிந்த என்ற ஒரு நபரோடு வாட்ஸ்அப்பிலே தொடர்பில் இருந்ததாக வாட்ஸ்அப் உரையாடல்கள் சில வெளியாகி இருக்கின்றன. இந்த உரையாடல்கள் பற்றி நேற்று நேற்று முன்தினம் பல பேரும் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். என்றாலும் போலீசாரிடமிருந்து அதை பற்றிய உறுதியான தகவல்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று காத்திருந்தது. இப்போது அந்த வாட்ஸ்அப் உரையாடல்களை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கொமாண்டோ சலிந்த துப்பாக்கிதாரிக்கு அனுப்பிய வாட்ஸ்அப் தகவலில் முதலில் நீ வேலையை செய் என்றும் எல்லாம் சாதகமாக உள்ளது, பயப்படாதே என்றும் அவர் சிங்களத்திலே தகவல் அனுப்பியதாக தெரிகிறது. அந்த குறுந்தகவல்களின் முழுமையான உரையாடலை பார்த்தோம் என்று சொன்னால், துப்பாக்கிதாரி கேட்கின்றார், உள்ளே ஏதாவது பிரச்சனையா, நான் உள்ளே சென்று விட்டேன், உள்ளே இருக்கிறேன் என்று சொல்லி கேட்கிறார். பாருங்கள், நீதிமன்றத்துக்கு உள்ளே சென்றும் வாட்ஸ்அப் அனுப்பி கொண்டிருந்திருக்கிறார். இல்லை வா, நீ தயாராக முடித்துவிடு, எல்லாம் சரியாக இருக்கிறது என்று சலிந்து அங்கே இருந்து தகவல் தருகிறார். எனவே இவர்களுக்கிடையில் இந்த தொடர்புகளை தருவதற்கு யாரோ ஒருவர் நீதிமன்ற கட்டடத்துக்குள்ளே நன்கு பரிச்சயமான ஒருவர் இருந்திருக்கின்றார். துப்பாக்கிதாரி அப்படியானால் போலீசார் என்று மறுபடி கேட்கிறார். காலை ஒன்பது நாற்பத்தி எட்டு அளவில் சலிந்த சொல்கின்றார், எல்லாம் நன்றாக இருக்கிறது, நீ முடித்துவிடு. ஒன்பது ஐம்பத்தி நான்கு அளவில் துப்பாக்கி சூடு நடத்தியவர் சலிந்தவுக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பை விடுக்கிறார், வாட்ஸ்அப் கால். அவன் இறந்து விட்டானா என்று சொல்லி அவர் கேட்கிறார். யாரு? சலிந்த. எனவே இங்கே துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த துப்பாக்கிதாரி சொல்கிறார், ஆமாம் என்று சொல்லி அவர் பதிலளித்திருக்கிறார். அருமை என்று சொல்லிவிட்டு சலிந்த அதுக்கு பிறகு ஒயாமகே பன, அதாவது நீ எனது உயிர் என்று சொல்லி பதில் வழங்கியிருக்கின்றார். உடனே இவர் அவருக்கு பதில் அனுப்புகிறார், ஏன் நீங்கள் இப்படி கூறுகிறீர்கள், நீங்கள் எனக்கு உணவளித்து ஒரு தந்தையை போல என்னை கவனித்துக் கொண்டீர்கள், எனவே நீங்கள் என் சகோதரர் என்று சென்டிமெண்ட், பதிலுக்கு சென்டிமெண்டாக இந்த துப்பாக்கிதாரி இங்கே குறிப்பிடுகிறார். இது மட்டுமல்லாமல் அவர் சொல்கின்றார், சகோதரி இன்னமும் அங்கே தான் இருக்கிறார், நான் வெளியே வந்து விட்டேன் என்று சொல்லி, அதாவது அந்த துப்பாக்கிதாருக்கு உதவிய பெண் இப்போது தேடப்பட்டுக் கொண்டிருக்கிற Sewwandiயை பற்றி குறிப்பிடுகிறார். இன்னும் இதை வைத்துக் கொண்டு வேறு விடயங்கள் தேடி கண்டுபிடிக்க முடியுமா, அதுபோல இருக்கின்ற தொடர்புகளை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியுமா என்பது குறித்து போலீசார் இன்னும் பல தகவல்களை ஆராய்ந்து வருகின்றார்கள். ஆனால் ஒன்று, இந்த Sewwandi அந்த பெண் கைது செய்யப்பட்டால் இன்னும் பல விடயங்கள் வெளியாகும், இதன் பின்னணி முழுக்க முழுக்க உறுதிப்படுத்தப்படும் என்பது உறுதி. இதேவேளை இந்த சம்பவங்கள் குறித்து தகவல்கள் அறிகின்ற பொதுமக்கள் இது பற்றி உடனடியாக ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு என்ற இலக்கத்துக்கு தகவல் வழங்க முடியும் என்றும், தகுந்த சன்மானங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும், டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் குறித்த தகவல்களை வழங்கினால் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய், அதாவது ஒரு மில்லியன் ரூபாய் பரிசு தொகை போலீசாரால் வழங்கப்படும் என்றும் பதில் போலீஸ் மாதிபர் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியல் சந்திப்பில் தெரிவித்திருந்தார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இவை பற்றிய விடயங்களை பற்றி போலீசார் இப்பொழுது தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தி வர, சூடு ஆறிய பிறகு இந்த விடயங்களை மக்கள் மறந்து விடுவார்கள் என்று இதை கடந்து சென்றுவிடக் கூடாது என்பதில் அநேகர் மிகுந்த கவனமாக இருக்கின்றார்கள். இதிலே இந்த அரசாங்கத்துக்கு நேரடி தொடர்பு இல்லாவிட்டாலும் கூட இந்த அரசாங்கமும் மூடி மறைக்கின்ற செயற்பாடுகளில் போலீசாருக்கு உடந்தையாக இருந்துவிடக் கூடாது என்பதுதான் பொதுமக்கள் இப்பொழுது சொல்லி வருகின்ற விடயம்.